பாசம்னா இப்படி இருக்கணுங்க, பாட்டிங்கன்னா அப்படி இருக்கணுங்க அப்படிங்கிற அளவுக்கு தாங்க கண்மணி அன்புடன்ல இன்னைக்கு செம்ம சீன் போணுச்சுன்னு சொல்லலாம். என் அன்பான இனிய உறவுகளுக்கு வணக்கங்க. ஆனால் ஆமாங்க, என்னம்மாங்க ஒரு காதல ஜோடியை சேர்த்து வைக்கிறக்காண்டி நகைங்களை போடுறாங்க, பட்டு வேட்டி பட்டு சட்டை, சமையல் விருந்து, ஆஹா ஓகோன்னு எல்லாத்தையும் கலக்குறாங்க, பட்டையை தீட்டுறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். கண்மணினால ஒன்றுமே பண்ண முடியலைங்க. அப்படியே மெல்லவும் முடியாமல் முழுங்கவும் முடியாமல் நிற்கிறாங்க. ஏய் என்னடி பார்க்குற, வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டி சிவாமி பாட்டி அலப்பி எடுக்குது. அழகா இருக்காங்க ரெண்டு பேரும். உண்மையில சூப்பர் ஜோடி பொருத்தம்னு சொல்லலாம். பட்டு வேட்டி சட்டையிலையும் பட்டு புடவைலையும் கலக்குறாங்க, நகை எடுத்து கொடுக்குறாங்க. எல்லாரும் மத்தியிலையும் கொடுக்கவும் கண்மணினால ஒன்றுமே பண்ண முடியலை. வேற வழியே இல்லாமல் வாங்கிக்கிறாங்க. கையை நீட்டி காதை நீட்டி காதை நீட்டி வாங்கிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாம் பார்த்துட்டு வயிறு தப்பு துப்புன்னு எரியுது ஸ்வேதாவுக்கு. அங்கே நிற்கிற மயூரிக்கும் அதை விட எரியுது. ஆனால் வெண்ணிலாவுக்கு மட்டும் செம்ம காண்டில் இருக்குங்க. அப்படியே அப்பா என்ன இது, இந்த கிழவிங்க வந்து இப்படி படுத்துதுங்களே, ஐயோ பாட்டி நீ என்ன பாட்டி பண்ற, நீ தைரியமான ஆளு, போல்டான ஆளு, இதுகளை விரட்ட மாட்டேங்கிறியே அப்படின்னு அன்பு பாட்டியை பார்த்து கத்துற மாதிரி அப்படியே ஜாடையிலே பார்க்குறாங்க. அடுத்து விருந்து ரெடி பண்ணுறாங்க. வாங்க வாங்க நீ எல்லாரும் வர, நில்லுங்கடி, எங்கடி வரீங்க, யாருக்கும் இல்லை, என் பேரனுக்கும் பேத்திக்கும் தான் முதல்ல, உங்களுக்கு யார் ரெடி பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஸ்டாப் அப்படிங்கிறாங்க. எல்லாரும் வாயை மூடுறாங்க. ஐயோ படுத்துறாளுகளே, கிழவிகளாக வந்துட்டு மாநாடு, கிழவிகள் மாநாடு பண்ணுற மாதிரி ஐயோ அப்படின்னு அங்கிட்டு அங்கிட்டு நகத்தை கடிச்சு துப்புது வெண்ணிலா. அடுத்து சாப்பாடெல்லாம் எடுத்தாந்து வைக்க ம் ம் அப்படின்னு சாப்பிட்றதுக்கு வயிறு வாயெல்லாம் ஊறுது அதுங்களுக்கு. நிறுத்திக்கங்கடின்னு தள்ளி வச்சுட்டு அன்புவையும் கண்மணியை உட்கார வைக்கிறாங்க. சாப்பிட வாடி அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி அதட்டுற அதட்டில் கண்மணி வாயே திறக்கலைங்க. உட்காந்ததுக்கப்புறம் ஊட்டி விட்றா என் பேத்திக்கு ஊட்டி விடு பாட்டி, ஏய் சும்மா இருடி அப்படின்னு சொல்லிட்டு ஊட்டி விடு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் நீ ஊட்டு தாயே அப்படின்னு சொல்ல வேற வழி இல்லை ஊட்டி விடுறாங்க. ரெண்டு பேரும் மாறி மாறி ஊட்டிக்கிறாங்க. அடடட மாறி மாறி மழை அடிக்குது நம்ம அன்பு மனசுக்குள்ள. கண்மணிக்கு மட்டும் செம கோவம். சிவகாமி ரொம்ப சந்தோஷப்படுது. என்ன ஆத்தா உன் மனசு சந்தோஷமா இருக்கா அப்படின்னு அந்த பாட்டி கேட்க, ஓகே பாட்டி அப்படின்னு சிவகாமி ஜாட சொல்ல, என்ன சிவகாமி ஏதோ பண்ணுறாளே, என்ன அப்படின்னு அந்த வெண்ணிலா கண்ணுக்கு தாங்க எல்லாம் தெரியுது. அடுத்து சாப்பாடெல்லாம் நல்லா ஊட்டி விட்டுறாங்க. ரெண்டு பேரும் வண்டியில் ஒரு ட்ராவல் போயிட்டு வாங்க பாட்டி, அதெல்லாம் முடியாது பாட்டி அப்படின்னு சொல்ல, ஏண்டி முடியாது, அது வந்து அத்தையை பார்த்துக்கணும்ல, அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோண்டி, எங்களை விட நீ நல்லா பார்த்துக்குவியோ அப்படின்னு சிவகாமி பாட்டி சொல்ல அப்படி பார்க்குறாங்க. போடி பாவண்டி, என் பேத்தி பார்க்குறா பாருடி, உனக்கு மனசே வரலையா, கருணை இல்லையா அப்படின்னு சொல்ல, சரின்னு சொல்லிட்டு வேற வழியே இல்லை, சரி போய் தொலைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சரி அப்படிங்கிறாங்க. அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஏற்றுறாங்களா. அப்படியே பார்க்குறாங்க. பாட்டி அப்படின்னு வெண்ணிலா அவங்க பாட்டியை பார்க்க, என்னம்மா பண்ணுறது விடு, இதுங்க எல்லாம் ஒரு முடிவு கட்டி வந்திருக்குது, போயிட்டு வரட்டும் அப்படிங்கல. காரில் தானே அவள் பாட்டுக்கு இங்கே உட்காந்துருப்பா, அவன் பாட்டுக்கு ஓட்டிகிட்டு போகிறேன் அப்படிங்கல. பாட்டி கார்லையா அங்கே பாரு அப்படின்னு வெண்ணிலா சொல்ல, பார்த்தா பைக்கில் போகணும் காரில் போகக்கூடாது அப்படின்னு சிவாமி பாட்டி சொல்ல, உடனே வேறு வழி இல்லை சரின்னு சொல்லி சமாளித்து பைக்கில் போகிறாங்க.
ஐயோ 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 அப்படின்னு செம்ம இதாகுது. அடுத்து பார்த்தா அவங்க அப்படியே காரில் வலம் வர்றாங்க, அப்படி பைக்கில் போகிறாங்க. அவ்வளோ அழகாக ஓட்டிகிட்டு போகிறாரு. ஐயோ என் பொண்டாட்டி என் பக்கத்தில் உட்காந்துருக்காளே, பட்டு வெட்டி சிலையில சூப்பராக இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக கண்ணாடியில் ரசித்து ரசித்து பார்க்குறாரு. வண்டியை ஓட்டிகிட்டே போகிறாரு. போகிற கொஞ்ச நேரத்தில் பார்க்குறாங்க, வண்டியை நிறுத்துங்க அப்படிங்கிறாங்க கண்மணி. ஏன் கண்மணி என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையா அப்படிங்கிற. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நிறுத்துங்க அப்படிங்கிறாங்க. வண்டியை நிறுத்திடுறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு வீட்டுக்கு போகலாம் வாங்க அப்படிங்கிற. என்ன கண்மணி உடனே போனால் பாட்டி ஏதாவது சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, வாங்க போவோம். என்ன நீ கொஞ்சம் சுற்றி காமிச்சிட்டு வான்னு சொல்லியிருக்காங்க, அதனால கோயிலுக்காவது போயிட்டு போவோமே அப்படின்னு சொல்ல, கோயில் தானே வேறு வழி இல்லைன்னு சொல்லிட்டு சரின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கோயிலுக்கு போகிறாங்க, சாமி கும்பிடுறாங்க, அர்ச்சனை பண்ணுறாங்க. இங்கே சாமி என்ன பண்ணுறாரு, பூசாரி என்ன பண்ணுறாங்க, நீங்கள் 100 வருஷம் தம்பதிங்களா சூப்பராக இருப்பீங்க, ஜோடி பொருத்தம் அப்படி இருக்குது, உங்களோட ஆயுள் நட்சத்திரம் அப்படி அம்சமாக இருக்குமா, நல்லா நீ இவர் பக்கத்துல இருந்தீங்கன்னா இவர் ஓஹோன்னு வருவார், உங்களை மாதிரி ஒரு ஜோடியை பார்த்ததே இல்லை அப்படி இப்படின்னு அள்ளி விட கண்மணியை பார்த்தா செம்ம காண்டாகுது. அன்புக்கு சந்தோஷம் தாங்கலை. அடுத்து அதுக்கப்புறம் சரி வீட்டுக்கு வாங்க போவோம் அப்படிங்கிறாங்க. இருமா உடனே போனால் ஏதாவது நினைப்பாங்க, உட்காரு அப்படின்னு சொல்லி உட்காடுறாங்க. தேங்காய் உடைக்கிறாங்களே, ரெண்டு எடுத்து திம்பமா அப்படிங்கிற, ஐயோ அப்படின்னு திரும்புகிறாங்க. சரி விடு அப்படின்னு சொல்லிட்டு போய் அன்பு எடுத்துகிட்டு வராரு. எடுத்துகிட்டு வந்து கடிச்சு கடிச்சு திங்கிறாரா. இந்தா உனக்கு அப்படிங்கல, வேண்டாம் அப்படிங்கிறாங்க. கண்மணி இது கோயில் கண்மணி, கோயிலில் சாமிங்கெல்லாம் என்ன சொல்லியிருக்கு, நல்லா சிரித்த முகத்தோடு இருக்கணுமா, அது ஆயுசு கெட்டியாம், உங்கள் கூட இருக்கிறதுக்கு அப்படின்னு திரும்புகிறாங்க. ப்ளீஸ் கண்மணி ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்ன்னு அப்படி குடிக்கிறாரு. வேற வழி இல்லை, அப்படியே சிரிப்பு வருது. அப்பா சிரிச்சிட்டீங்க தானே கண்மணி அப்படிங்கல பாட்டி சொல்கிறாங்க, நீ எப்படியாவது உன் காதில் உன் மனசில் இருக்க சொல்லுடா அப்படிங்கிறாங்களா. அதனால கண்மணி ப்ளீஸ் கண்மணி இதை வாங்கிக்க அப்படின்னு அன்பு சொல்கிறாரு. வேற வழி இல்லாமல் அப்படியே வாங்கிக்கிறாங்க. இங்கே பாரு கண்மணி, இந்த தேங்காய் மாதிரி தான் என் மனசு சில்லு சில்லாக உடஞ்சி கிடக்கு, உன் கையில் கொடுக்குறேன் வாங்க மாட்டேங்கிறியே அப்படின்னு சொல்ல, நீங்கள் என் மனசையே ஒடிச்சு நொறுக்கிட்டீங்க, எப்படி நீங்கள் இப்படி பேசுகிறீங்க? என்ன கண்மணி நான் அப்படி தப்பு தெரியாமல் அன்னைக்கு பண்ணிட்டேன், இப்போ உன் அருமை தெரிஞ்சு நான் மனசார முழுசாக ஏற்றுக்கிட்டேன் கண்மணி, ப்ளீஸ் கண்மணி அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள் இதெல்லாம் எனக்கு பேச தேவையில்லை அப்படின்னு திரும்புகிறாங்க. உனக்கு மனசாட்சி இருக்கா, இங்கே வா அப்படின்னு தன்னோட மொபைல் எடுத்து காமிக்கிறாரு. என்ன இங்கே இரு அப்படின்னு சொல்லிட்டு Mahanathi சீரியலை காமிக்கிறாரு. இங்கே பாரு ரெண்டு பேரும் எவ்வளோ சண்டை போட்டு முட்டிக்கிறாங்களா, ஆரம்பத்தில் கல்யாணம் நடக்குதா இப்போ பாரு அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே இது எதுக்கு என்கிட்ட காமிக்கிறீங்க, இரு இரு வர்றேன் அப்படின்னு இப்போ ரீசெண்டாக நடக்கிறத காமிக்கிறாரு. நீ இல்லாமல் நான் இல்லை காவேரி அப்படின்னு சொல்லவும், அக்ரிமெண்ட் போட்ட கல்யாணம்லாம் நான் கிழிச்சு போட்டேன், உன்னை பிடிக்காம தான் கல்யாணம் பண்ணேன், ஆனால் இப்போ என் மனசு முழுக்க நீ தான் இருக்க, வெண்ணிலாவெலாம் என் மனசில் இல்லவே இல்லை அப்படிங்கிறதெல்லாம் பேசுகிறாங்களா. கரெக்டாக பார்க்குறாரு அன்பு. பாத்தியா அவர் அவ்வளோ உயிருக்கு உயிராக விரும்பி டூயட் பாடி நல்லா இருந்தாங்க வெண்ணிலாவும் அந்த விஜய் சாரும். அப்படிப்பட்டவரே காவேரியோட குணத்தை பார்த்துட்டு ஏன் கல்யாணத்தப்ப காசுக்காக தான் கல்யாணம் பண்ணியிருக்காங்க, ஆனாலும் அந்த பொண்ணோட மனசை புரிஞ்சுக்கிட்டு அப்படியே நகமும் சதையுமா உயிரும் உலகமுமா பொண்டாட்டியை நேசிக்கிறாரு. ஏன் அந்த பொண்ணுமே வாழ்க்கையில இனிமே நிவின் விட்டு ஏமாத்திட்டாரு, உலகமே இல்லைன்னு நினைச்சிட்டு இருந்த பொண்ணு விஜய் மாதிரி ஒரு ஆள் இருக்கவே இருக்காது இந்த உலகத்துலன்னு விஜய் தவிர யாருமே உயர்வே இல்லை, விஜய் மாதிரி ஒரு மனுஷனே இல்லைன்னு அந்த பொண்ணு அவரை ஏற்றுக்கிட்டு இன்னைக்கு எப்படி இருக்காங்க. காதலுக்குன்னா ஒரு உகந்த ஜோடினா அது அவங்க தான் அப்படிங்கிற அளவுக்கு வாழ்கிறாங்களே. அதே மாதிரி தானே நான் நினச்சிக்க, ஏன் அங்கேயும் ஒரு வெண்ணிலா இங்கேயும் ஒரு வெண்ணிலா. நான் வெண்ணிலா விரும்பி இல்லை, ஒன்றுமே பண்ணலை, நீனும் பார்த்துக்கிட்டு தான் இருந்த. ஏதோ நான் ஆசைப்பட்டுட்டேன் அவள் நல்ல குணம்னு நினச்சி, ஆனால் அது நாகப்பாம்புன்னு இப்போ தான் தெரிஞ்சிருக்கு. நாகப்பாம்பு கூட நல்ல மனசு இருக்குது, ஆனால் அவளுக்கு நல்ல மனசே இல்லை கண்மணி. நீ அவளோட என்னை கோத்து விடாத கண்மணி, ப்ளீஸ் கண்மணி, உன் மேலே நான் உயிராக இருக்கேன் கண்மணி, என்னை புரிஞ்சுக்க கண்மணின்னு எல்லாத்தையும் சொல்கிறாங்க. கண்மணி ஒரு மாதிரியாக இருக்காங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போவோம் அப்படின்னு எந்திரிக்கிறாங்க. அப்பாடா நம்ம எல்லாத்தையும் சொல்லிட்டோம், கொஞ்சம் மனசு இலகி இருக்கிறா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பி வராங்க. இங்கே வீட்டில் பார்த்தா என்ன பாட்டி இன்னும் காணோம் இன்னும் காணோம் அப்படின்னு கத்த ஃபோன் அடிக்கிறாங்க பாட்டி. அதாவது அன்பு பாட்டி, என்னடா இருக்க, வந்துக்கிட்டு இருக்கேன் பாட்டி, சாமி கும்பிட்டு அந்த வர்றோம் அப்படிங்கிற வர்ற வழியில் ஐஸ் வண்டி பார்க்குறாங்க. கண்மணி ப்ளீஸ் உனக்கு ஏதாவது வாங்கி கொடுத்தியான்னு பாட்டி கேட்பாங்க, அதனால பொய் சொல்ல மனசு இல்லை, அதனால் ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிடுவோமா அப்படிங்கிற நின்றுறாங்க. அதுக்கப்புறம் ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்குறாங்க, ரெண்டு பேரும் சாப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வராங்க. ரொம்ப ஜாலியாக இருக்குது. வந்துக்கிட்டு இருக்கையில வீடு முக்கத்தில் பூக்கடை இருக்குது. கண்மணி என் கையால் பூ வாங்கி தரட்டா ப்ளீஸ் அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அதையும் வாங்கிக்கிறாங்க. எல்லாம் அவங்க அம்மாவுக்காக தான், அவங்க சந்தோஷப்படுவாங்களேங்கிற ஒரு வார்த்தைக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வாங்கி வச்சுக்கிறாங்க. வீட்டுக்கு வந்தால் பாருங்க பாட்டி, அக்கா, அண்ணி, அதுங்க குரூப்ஸ், வில்லன் குரூப்ஸ் எல்லாமே பாரு, போகையில் எப்படி போனா வரையில பாரு, ஐயோ தலை நிறையா பூ வச்சிருக்கிறா, சந்தோஷமா இருக்கா போல இருக்கே, நெத்தியில குங்கும விபூதிலாம் வச்சிருக்காளே, இது கண்மணி அன்பு வச்சிருப்பாளா கண்மணிக்கு, இல்லை அவளா வச்சிருப்பாளா, இதுங்க 1000 டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்குதுங்க. அடுத்து இவங்க உள்ளுக்குள்ள வந்துடுறாங்க. சிவாமிகிட்ட போயிடுறாங்க. சாமி கும்பிட்டதை பிரசாதத்தை வைடி உன் மாமியாளுக்கு அப்படின்னு பாட்டி சொல்ல அதையும் வச்சு விட்றாங்க. என்னடா அன்பு ரெடியா அப்படிங்களா அப்படிங்கல ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. பாட்டிக்கு தெரிஞ்சு போச்சு, அதாவது கண்மணிக்கு தெரியுது இது ஏதோ ரூட்டு பண்ணுது அப்படின்னுட்டு. அடுத்து கண்மணி வெளியில் வேலைக்கு, அதாவது கிச்சனுக்கு போயிடுறாங்க. அப்புறமா பாட்டி சிவாமி பாட்டியும் சிவகாமி என்ன பண்ணுறாங்க, எப்படி தலை நிறைய பூ வாங்கி வச்சுட்டு இருக்கேன் உன் மயன் கலக்கிட்டான் போல இருக்கே, எல்லாம் நீங்கள் தான் பாட்டி, நீங்கள் இல்லைன்னா என்ன ஆயிருக்கும் அப்படின்னு சிவாமி சொல்ல, ஆமாம் ஆமாம் நான் என்ன பண்ணேன், எல்லாம் உன் பையனோட பாசம் காதல்றி, சும்மா சொல்லக்கூடாது, கண்மணி மேலே உயிர் உலகத்தில் இல்லாத காதலில் உன் புள்ள வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்ல, அது என்னமோ இப்போ வந்து அந்த காதல் வந்திருக்கு, இது அன்னைக்கே வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும், அந்த வீணா போனவன் மேலே ஃபஸ்ட்டு லவ்வாக வச்சுருக்கேன், அதையும் போட்டு கொடுத்துட்டா, அதுலேருந்து இவ ஆடுறா, இவ தான் மேலே உயிராக இருக்கேன் புருஷங்கிறத தெரிஞ்சுக்காம அப்படின்னு ரெண்டு பேரும் பேச கரெக்டாக காதில் வாங்கிடுறாங்க வெண்ணிலா. என்னது ஏதோ பேச்சத்தம் கேட்குது அப்படின்னு பார்த்தா ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. அடி பாவிங்களா, அப்போ நல்லா இருச்சா, நல்லா உட்காந்துருக்கு, ரெண்டு பேரும் நல்லா பேசிக்கிட்டு இருக்காங்க, இதை சும்மா விடக்கூடாது, அடியே சிரிக்கி மாளுகளா இப்படி ஆடி இருக்கீங்க அப்படின்னு வேக வேகமாக ஓடுது. பாட்டி அப்படின்னு போகையில, பாட்டிக்கிட்ட சொன்னால் என்ன நடக்கும், ஒன்றும் நடக்காது, ஆனால் கண்மணிக்கிட்ட சொல்லணும், கண்மணிக்கிட்ட சொல்லி அவளுக்கு தெரிஞ்சு காரி துப்பிட்டு போகணும் அப்படின்னு, ஏ கண்மணி ஏ கண்மணி அப்படின்னு வேகமாக கிச்சனுக்கு கத்திட்டு ஓடுது. அங்கே பார்த்தா கண்மணி ஏன் கத்துற, உனக்கு என்ன இப்போ அப்படின்னு சொல்ல, இங்கே பார் நீ நம்பி ஏமாந்துட்டு இருக்கடி அப்படின்னு சொல்ல, என்ன மரியாதையாக பேசு, சரி விடு நீ ஏமாந்துட்டு இருக்க கண்மணி அப்படின்னு சொல்ல, என்ன ஏமாந்துட்டு இருக்கேன், இந்த வீட்டில் எல்லாருமே நடிச்சு உன்னை ஏமாத்துறாங்க, ஆமாம் எனக்கு தான் தெரியுமே, அடி பாவி, எல்லாம் தெரிஞ்சா நீ இருக்கிற? ஆமாம், என்ன பண்ணுறது, எல்லாமே என் அத்தைக்காக பார்க்குறேன், அவங்க நல்லா ஆகணும்னு. ஏ நான் நடிச்சுக்கிட்டு இருக்கான்னு சொன்னதே அவங்கள தாண்டி மெயினாக அவங்கள தான் சொல்கிறேன். என்ன சொல்கிற? ஆமாம், நல்லா பேசுகிறாங்க, நல்லா உட்காந்துருக்காங்க, பாட்டியும் பேத்தியும் அப்படி கொஞ்சி குழாயிட்டு இருக்காங்க. இது தெரியாமல் நீங்கள் வந்து ஊழியம் பார்த்துட்டு இருக்கியா? ஊழியம் என்ன சொல்கிற? ஆமாம், அப்படிலாம் அத்தை பொய் சொல்ல மாட்டாங்க. உண்மையிலே பொய் சொல்லிட்டா என்ன பண்ணுவேன்? அடுத்த நிமிஷமே அவங்கள காரி துப்பிட்டு இந்த வீட்டை விட்டு போயிடுவேன். செய் செய் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக இழுத்துட்டு போகுது. அப்பா இன்னையோட இந்த பிள்ளை போயிட்டா, இவ இந்த பேய் பிசாசு போயிருச்சு அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கா. கூட்டிகிட்டு போயிட்டு இருந்தா கரெக்டாக போய் பார்க்குறாங்க. இந்த பாட்டி என்ன பண்ணுது, கீழே தரையில் பாயை விரித்து படுத்து தூங்கிட்டு இருக்கு. அதே மாதிரி சிவகாமியும் அப்படியே நல்லா தூங்கிட்டு இருக்கா. அப்படியே வராங்க. என்னது அப்படிங்கல கண்மணி வெண்ணிலா பார்த்து என்ன நடக்குது அங்கே பாரு அப்படிங்கல. இங்கே பாட்டி என்ன பண்ணுது, அப்பா முருகா அப்பா முருகா அப்படின்னு வேண்டிக்கிட்டு இருக்கு. இங்கே பார்த்தா சிவகாமி நல்லா தூங்கிட்டு இருக்கு. போதுமா போதுமா, என்னமோ சொன்ன, அவங்க ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கான்னு என்ன நினச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஓங்கி ஒரு அறை கொடுக்குறாங்க. ஐயோ என்னது ஆளாளுக்கு நம்மளை அரைகிறாளுகளே அப்படின்ட்டு மனசு நொந்து போயிடுது. அப்படியே ஒரு மாதிரியாக இனிமேல் இந்த மாதிரி பேசுகிற வேலை பார்க்குற வேலை வச்சுக்கிட்ட என்ன நினச்சிட்டு இருக்க, உனக்கு என்ன அப்படி நான் இங்கே இருக்கிறது, நான் என்ன ஆசைப்பட்டா இருக்கிறேன்? இங்கே பாரு வெண்ணிலா, ஒரு அளவு தான் இது, ஒரு எல்லாத்துக்குமே ஒரு எல்லை இருக்குது. பாவம் அவங்க வயசானவங்க, அவங்களையும் இவங்களையும் பேசுகிறாங்க, நான் போட்டு கொடுக்குற போடி அப்படின்னு சொல்லிட்டு போறியா நடி அப்படின்னு விரட்டி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் பக்கத்தில் வந்து அத்தை அப்படின்னு பார்க்குறாங்க. சரி தூங்குறீங்களா தூங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வேலையை முடிச்சுட்டு வரேன்னு கிச்சனுக்கு போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் வேக வேகமாக எதிர்த்து கதவை சாத்திட்டு பாட்டியும் பேத்தியும் ஏய் சக்ஸஸ் அப்படின்னு கையை அப்படியே அடிச்சுக்கிறாங்களா. எப்படி பார்த்த? உங்களுக்கு பின்னாடி அவள் வந்ததை பார்த்தேன் பாட்டி, அதனால தான் டக்குன்னு எப்படியும் கண்மணியை தான் கூட்டியாருவான்னு எனக்கு தெரியும். ஆமாடி, நான் கூட பாவமா பாட்டியை தான் கூட்டாருவா, வேற ஆளை அன்பை கூட்டுருவான்னு நினச்சேன். நல்ல வேளை நீ சொன்ன கரெக்டாக கண்மணி வருவான்னு அவன் கலாய்ச்சிட்டோம்ல, அவன் நல்லா அடி வாங்கி போனால அப்படின்னு பாட்டியும் பேத்தியும் கொஞ்சிக்கிறாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.